ஐயப்ப விரதம் இருப்பது மிகவும் கடினமான ஒன்றாக உள்ளது. அதில் சில தவறுகளை செய்து விரதம் இருக்கும் பலனை அடைய முடியாமல் போய்விடுகிறது. என்னவென்றால் எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சவரம் செய்து கொள்வது, காலணிகள் குடை உபயோகிப்பது முதலியவற்றை தவிர்க்க வேண்டும். பக்தர்கள் மாலை தரித்த பிறகு சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பா என்றும், பெண்களை மாளிகைப்புறம் என்றும், சிறுவர்களை மணிகண்டன், சிறுமிகளை கொச்சி என்றும் குறிப்பிடலாம். மாலை அணிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கார்த்திகை முதல் நாளிலே மாலை போட்டுக்கொண்டால் நல்ல நாள் பார்க்க தேவையில்லை. இல்லையென்றால் மீண்டும் ஒரு நல்ல நாள் பார்த்துதான் போட வேண்டும். குறைந்தது 24 நாட்களாவது மாலை போட வேண்டும். அதுதான் விரதம் இருப்பதற்கான பலனை தரும். நீங்கள் ஐயப்ப பக்தராக இருந்தால் சுவாமியே சரணம் ஐயப்ப என்று கமெண்டில் சொல்லுங்கள். Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாலை போடுபவர்களின் வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிலக்கு ஏற்பட்டால் அவர்கள் கையில் சமைத்த உணவு சாப்பிடக்கூடாது. முடிந்த வரையில் அவர்கள் நம் கண்ணில் படைத்த வண்ணம் இருக்க வேண்டும். மலைக்கு செல்லும் போது போயிட்டு வரேன் என்று யாரிடமும் சொல்லக்கூடாது. அந்த ஐயப்பன் ஒருவனை மனதில் நினைத்து கொண்டு கிளம்ப வேண்டும். கணவர் மாலை அணிந்திருக்கும் போது மனைவிக்கு குழந்தை பிறந்தால் அது சுபகாரியமே. எந்த காரணத்திற்காகவும் மாலையை கழட்டக்கூடாது. அவர் கழட்டிவிட்டால் அந்த வருடம் சபரிமலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். விரதம் முடித்து மலையை வீட்டிற்கு வந்து தான் கழட்ட வேண்டும். வழியில் கழட்டக்கூடாது. மிகவும் ஆன்ம தூய்மையோடு பக்தியோடு விரதம் இருக்க வேண்டும்.